நமச்சிவாய், ஜெய்வர. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதாரவிந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு ராத்திரி ஒரு 7 மணிக்கு மேலே வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த சனியுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப ஆடிட்டார் சனி. ஆடினாரோ இல்லையோ, இந்த சனி பகவானை வச்சு, சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களை ஒரு ஆட்டம் ஆட வச்சுருப்பார். ஏண்டா இப்படி பண்ணோம் நாம், ஒரு இது நம்ம இந்த வலைக்குள்ளே நாம் ஏன் போனோம், இந்த தவறை நாம் ஏன் செய்தோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில், யோசிக்கிற வகையில் உங்களை வச்சுடுவார். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நபர், அவர் வந்து தன்னை எதிர்த்த அந்த ஒருத்தர் மேலே இவர் வேணும்னே ஒரு கேஸை போட்டு அவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். கடைசியில் இப்போ ஏன்டா நம்ம கேஸை போட்டோம்னு முழிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் கூட, முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட எப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து June, July, August, September, October, November, இந்த 6 மாதமாக சனி பகவான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். என்னென்னவோ செஞ்சிட்டார் சாமி சனி பகவான். நினச்சி கூட பார்க்க முடியல. பணங்காசு கொடுத்து வச்சோம், கொடுத்த இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம், எல்லாமே இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிரகம் வேலை செய்யுது. எதை செஞ்சாலும் நமக்கு எதிராகவே அவப்பெயராக வருது. ஒரு நல்லது நடக்கணும், ஒரு ஷோ காட்டணும், எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும், நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் எனக்கு எதிராகவே மீண்டும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதுதாங்க சனி பகவான், இதுதாங்க கால நேரம், இதுதாங்க வக்ரம். அப்போ நீங்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், மனிதர்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், உங்களை விட கால நேரம் புத்திசாலி. கால நேரம் ரொம்ப மிகுந்தது, உயர்ந்தது. கால நேரமும் கிரகமும் தான் ஜெயிக்கும். கிரகம் சொல்வதைத்தான் காலம் நேரம் கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லி கேட்காது, நான் சொல்லி கேட்காது, கிரகம் சொல்லித்தனா கால நேரம் கேட்கும். அப்போ சனி பகவானின் வக்ரம், அவருடைய சனி பகவானின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். எப்படி ஏழரை சனியா, கண்டக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கஷ்டம சனியா, அப்போ யாருக்கெல்லாம் கும்பம், மீனம், மேஷம், அப்புறம் சிம்மம், Kanni, அதே போல் தனுசு, விருச்சகம், அப்போ கிட்டத்தட்ட 8 ராசி வந்து போச்சு. இப்போ மகரமும் ரிஷபம் தான் விட்டு, ரிஷபத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். மகரம், மிதுனம், கடகம் 3 பேர் தான் பேலன்ஸ். 9 பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, இது நான் 6 மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் சனி பகவான் வாழ்க்கையை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார் சாமி, ரொம்ப மாற்றிட்டாரு. தேவையெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. ஏண்டா போய் நம்ம சிக்கெல்லாம் மாட்டோம்னு இருக்குது அப்படின்னு படு வேதனையில் படக்கூடிய அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி எப்படா எங்கேயாவது நமக்கு ஒரு நல்லது நடக்குமா, எப்பயாவது ஒரு நல்லது நடக்குமா, அல்லது எங்கேயாவது ஒரு நல்லது நடக்குமா என்று ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, இதோ இந்த சனி பகவான் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி வந்துவிட்டது. உடனே கன்னிராசி அன்பர்கள்லாம் சொல்லுவாங்க, இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா எங்களுக்கெல்லாம் கண்டகச்சனி ஆரம்பமாச்சே. கன்னிராசி அன்பர்களே, 7ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் சனி பார்த்தாலும், சனி நேரடியாக பார்க்கறதால தான் உங்களுக்கு அது கண்டக சனின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வக்ரகதி மாதிரி ஒரு கடுமையான காலம், இந்த வக்ரகதி மாதிரி ஒரு கொடுமையான காலம் இனி உங்களுக்கு வராது, நல்லா இருப்பீங்க. அந்த அளவுக்கு கன்னிராசி அன்பர்கள், எனக்கு தெரிஞ்ச ஒரு கன்னிராசி அன்பர் ஒரு 46 47 வயசாகுது, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அவ்வளோ ஒரு டேஞ்சர், உடம்ப ஒரு பரட்டு பரட்டி போட்டுடுச்சு. என்னென்னமோ மருந்து சாப்பிட்றாங்க, ஆனால் நோயை கண்டுபிடிக்கவே முடியல. அப்புறம் நம்மக்கிட்ட வந்தாங்க, இதுதாங்க பிரச்சனை, நீங்கள் போயிட்டு ஜாண்டிஸ் இருக்கான்னு செக் பண்ணுங்கன்னு சொன்னேன். செக் பண்ணிவிட்டு ஆச்சரியப்பட்டு போனாங்க, எப்படி சாமி இது வரலும் கிட்டத்தட்ட ஒரு 80,000 ரூபாய் மேலே நாங்கள் 10 டாக்டர் போகிற இடம்லாம் ரிப்போர்ட்டு, போகிற இடம்லாம் ப்ளட் டெஸ்ட்டு, போகிற இடம்லாம் எக்ஸ்ரே, ஆனால் இதுதான் நோயின்னு கண்டுபிடிக்க முடியல. ஒரு முறை ஜாதகத்தை நம்மள்கிட்ட கொடுத்தாங்க, நீங்கள் போய் ஜாண்டிஸ் செக் பண்ணுங்கன்னா பார்த்தா மாத்திரத்துலேயே சொன்னால் இருக்குன்ட்டாங்க. ஆச்சரியப்பட்டு போனாங்க, எப்படி சாமி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க? அதுதான் பிறப்பு ஜாதகம்.
அப்போது உடல்நிலை ஆரோக்கியம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் என்பது கடுமையான காலமாக இருந்திருக்கும். எதிரிகளுடைய பிரச்சனைகள், கண்டம், நமக்கு அடுத்து உயிரோடு இருப்போமா இருக்க மாட்டோமா, நமக்கு ஆயுள் அபிவிருத்தி கெட்டியாக இருக்கா இல்லையா, அந்த அளவுக்கு கன்னி ராசி அன்பர்களை ஒரு அசைச்சி பார்த்திருப்பார் இந்த சனி பகவான். அது யாராக இருந்தாலும், நீங்கள் மடாதிபதியாக இருந்தாலும், பெரிய சாமியாராக இருந்தாலும், அல்லது சிஎம்மாக இருந்தாலும், பிஎம்மாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும், கன்னி ராசியில் நம்மகிட்ட எத்தனை காவல்துறை அதிகாரிகள் வராங்க இருக்கிறாங்க கிளைண்ட்டாக. அப்போது யாராக இருந்தாலும் கன்னி ராசி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக அவர்கள் பணிந்துதான் ஆக வேண்டும். இதுதான் கடந்த கால வரலாறு. அப்போ இந்த அளவுக்கு ஒரு கடுமையான காலகட்டம் கன்னிராசிக்கு. நான் எழுதி கொடுப்பேன், நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருந்தாலும், கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தாலும், அப்போ நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் கன்னி ராசி அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா கண்டிப்பாக அங்கே கஷ்டம் இருந்திருக்கும். வருமான குறைவு, வேலை இல்லாமல் இருக்கிறது, வருமானம் குறைஞ்சி போகிறது, லோன் கட்ட முடியாமல் இருக்கிறது, புரியுதுங்களா? லோன் கட்ட முடியாமல் இருப்பது, இடதோஷங்கள், பூமி தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், செய்வினை பிரச்சனைகள், அவை இது எல்லாமே கடந்த காலங்களில் நம்முடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், கம்பெனி பிரச்சனைகள், ஃபேக்ட்ரியில் வரக்கூடிய ப்ராப்ளம், ஆர்டர்ஸில் வரக்கூடிய ப்ராப்ளம், பையர்ஸால் வரக்கூடிய ப்ராப்ளம், இன்வெஸ்டரால் வரக்கூடிய பிரச்சனைகள், பார்ட்னர்ஸால் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ கன்னி ராசி என்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் போன ஏப்ரல்ல இருந்தே உங்களுக்கு ஆரம்பிச்செடுத்து மே மாதம்லாம் பெரிய பிரச்சனை நடந்திருக்கும். அப்போ மே மாதத்துலேருந்து இந்த நவம்பர் மாதம் வரையிலும் உங்கள் வாழ்க்கையே அல்ல, அது கால நேரத்தின் பிடியில் இருந்தது, அல்லது கலி பகவான் என்று சொல்லக்கூடிய சனி பகவானின் பிடியில் இருந்தது. அப்போ இந்த ஒட்டுமொத்த கஷ்டங்களில் இருந்தும் டோட்டலாக இந்த கஷ்டங்கள்ல இருந்து கன்னி ராசி அன்பர்களே உங்களுக்கு கஷ்டத்திலிருந்து விடுதலை.
ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் கன்னிராசி அன்பர்களுக்கு இனிமையான நாளாக அமையப் போகிறது, நன்னாளாக மாறப்போகிறது. அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளாக இருந்தாலும், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், அல்லது அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஃபேமிலியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், விவசாய பெருமக்களாக இருந்தாலும், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், doctors, auditors, teachers, education sector, school காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் யாராக இருந்தால் சின்ன சின்ன மனக்குழப்பங்களாக இருக்கலாம், மன கஷ்டங்களாக இருக்கலாம், கொடுத்த பணங்காசுகளாக இருக்கலாம், அது திரும்பாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், எனதருமை கன்னி ராசி அன்பர்களை, இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக அமைகிறது. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமாக அமைகிறது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் எப்போ இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரோ அப்பவே உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டது. கவலை வேண்டாம் கன்னி ராசி என்பர்களே, உங்களுடைய கவலைகள் தீரும். அது மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ், உடல்நிலை ஆரோக்கியங்கள். திடீர்னு இப்படி ஆயிட்டார் சாமி எங்கள் வீட்டுக்காரு, இல்லை எங்கள் மனைவிக்கு திடீர்னு இப்படி ஆயிட்டாங்க, நல்லா இருந்தாங்க சாமி இப்படி ஆயிட்டாங்க. அதே போல் ஹெல்த் இஷ்யூஸ் மாதிரியே ஜாப், நல்ல வேலையில் இருந்தார் சாமி, திடீர்னு இப்படி நடந்துடுச்சு. எங்கள் சிங்கப்பூரில் இருக்கக்கூடியவங்க, மலேசியாவில் இருக்கக்கூடியவங்க, யூகேயில் இருக்கக்கூடியவங்க, ரஷ்யா, ஜெர்மன், ஃபிஜி தீவுகள், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, UAE, அப்போ இது போல் வெளிநாடுகளாக இருக்கலாம், இல்லை வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸாக இருக்கலாம். அப்போ நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான் கன்னி ராசி அன்பர்களே, நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும், மீண்டும் வேலைகள் கிடைக்கும். வேலையை இழந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கக்கூடிய காலம். அதே போல் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், செய்வினை கோளாறுகள் பிரச்சனைகள் தீரும், குடும்ப பிரச்சனைகள் தீரும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும், மெயினா இடப்பிரச்சனைகள் இடதோஷங்கள் விலகும், மறைமுகமான பிரச்சனைகள், ஒரு சில பிரச்சனைகள் அக்கம் பக்கத்தில் பிரச்சனைகளாக இருக்கலாம், திருஷ்டிகளாக இருக்கலாம், வியாபார திருஷ்டிகளாக இருக்கலாம், வியாபாரத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரிலாம் கண் திருஷ்டிகள் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருந்து, எதிரிகளால் வந்த தொந்தரவுகள், அப்போ இந்த மாதிரி எதிரி பிரச்சனைகள் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கன்னி ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள், குறிப்பாக இரண்டாவது திருமணங்கள் நடைபெறும், செகண்ட் மேரேஜஸ். கண்டிப்பாக கவலை வேண்டாம் எனதருமை கன்னி ராசி என்பர்களே, இரண்டாவது திருமணம் நடைபெறும். இன்னும் சொல்லப்போனால் எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப பிரச்சனைகள் தீரும், மகிழ்ச்சி நிலைத்திருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். அப்போது இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி கன்னி ராசிக்கு 100% சாதகமாக அமைகிறது. அப்போ நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், கன்னி ராசிக்கு நன்மை நடக்கும். இதை மீறி உங்களுக்கு ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அது பிறப்பு ஜாதகத்தோடு தொடர்பு கொள்ளுங்கள், நல்லதை நடக்கும். ஜெய்வராகி. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம். மெயினாக இடதோஷங்கள், ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ இருக்குனாக்கா அங்கே குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், அது ஒரு இடம், அது பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இடங்கள் தான், திசை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, வாஸ்து என்பது வேறு, இடதோஷம் என்பது வேறு. அந்த இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்காமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட ரகசியங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும். அந்த கர்மாவை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆகையினால் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதே போல் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு, பரிகாரங்கள் செய்து வைக்கப்படும். குறிப்பாக கைராசியான முறையில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், ஆயுஷ் ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டியாகத்திலிருந்து எல்லா விதமான பரிகார யாகங்கள், சர்ப்பசாந்தி, திலஹோமங்கள், அதெல்லாம் அந்தந்த கோவிலில் எங்கெங்கே உங்களுக்கு செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு வைக்கப்படும். மெயினாக குறிப்பாக திருமணங்கள் அற்புதமாக தமிழில் விளக்கம் சொல்லி ஒரு மைக் எடுத்து 10 ரூபாய் செலவானாலும் சிறப்பான முறையில் நிறைய இப்போ நம்ம வெளியூர்கள் வெளிநாடுகள்லாம் சென்று கூட திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம். அப்படியெல்லாம் கைராசியான முறைகள் எல்லா பூஜைகளும் வாஸ்து பூஜையிலிருந்து கிரகப்பிரவேசத்திலிருந்து திருமணங்கள்லேருந்து புண்ணியாக வாஜனம், 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், உங்கள் வீட்டு அத்தனை விசேஷங்களும் ரொம்ப கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும் என்பதையும், தேவையெனில் உலகம் முழுவதும் எங்கே மூலைக்கும் வந்து செஞ்சு கொடுக்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி ஆசிர்வாதம், குருநாதர் ஆசிர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.